தாரா சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் கேளுங்க. என்ன காரணம்னு தெரியல, விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து மூட்டிகிட்டே இருக்கும். தாரா வந்து அந்த தலைவரை வந்து பார்க்குறாங்க. நான் உங்ககிட்ட வந்து பேசணும், சொல்லுங்கள், நான் எதுவுமே பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது எனக்கு நல்லாவே தெரியும். ஆக்சுவலி உங்களுக்கு நான் ஃபோன் பண்ணி பேசினதே நான் தான். என்னது, நீங்கள் தான் பேசுனீங்களா? அதுவும் உங்கள் பையன் விஷயமாவா? என்ன சொல்கிறீங்க? நான் சூர்யாவுக்கு அம்மா கிடையாது, சித்தி. அது மட்டும் இல்லாமல் எனக்கும் அவனுக்கும் ஏகப்பட்ட இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. உங்களுக்கும் துர்காவுக்கும் எப்படியோ அதே தான் எனக்கும் சூர்யாவுக்கும். இது வெளிப்படையாக வந்து சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. இன்னொன்று, சூர்யா போயிட்டாங்கன்னு நினைக்கிறீங்களே, சூர்யா இருக்க தான் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை பற்றி சொன்னோன்னே ஒன்றும் புரியாமல் அவங்க யோசிச்சுட்டு இருக்காங்க. என்னம்மா சொல்கிற, என்னோட ஆளுங்க எல்லாம் தெளிவாக பார்த்துட்டு தான் சொல்லியிருக்காங்க. என்னடா நீங்கள் தானடா பார்த்தீங்க, சொல்லுங்கடா அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாய்யா நாங்கள் பார்த்தோம், நீங்கள் வேற, நீங்கள் பார்த்ததை நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த நாகஜோதி தான். என்ன நடந்துச்சோ அது எல்லாத்தையும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இப்போ சூர்யா வந்து எங்கே இருக்காங்கங்கிற விஷயத்தையும் வந்து சொல்லிடுறாங்க. என்னம்மா நீங்கள் இப்படியெல்லாம் வந்து படம் காட்டிக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் சொல்கிற எந்த விஷயத்தையும் நம்ப முடியாதுங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறப்ப, நீங்கள் நம்பினா நம்புங்க, நம்பாட்டா போங்க. சூர்யா இப்போ நல்லபடியாக ஒரு இடத்துல வந்து இருக்காப்புல. ஆனால் இங்கே சூர்யாவை தேடி நம்ம துர்கா வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. எப்படி இருந்தாலும் சூர்யாவும் துர்காவும் மீட் பண்ணுவாங்க. மீட் பண்ணிட்டாங்கன்னா பழையபடியும் சூர்யா வந்து மாறிடுவாப்புல. அப்படி மாறிட்டாருன்னா உங்களால் எந்த விஷயத்தையும் வந்து சாதிக்க முடியாது. சரி, நான் சொல்கிறத உங்களுக்கு நம்பிக்கை இல்லைனாலும் இந்த விஷயத்தை நீங்கள் நம்பி தான் ஆகணும். இதை நீங்கள் நல்லாவே நம்புவீங்கன்னு சொல்லிட்டு இப்போ இருக்கிற சூர்யா, அதாவது உங்களுக்கு தெரிஞ்ச சூர்யாவை நல்லபடியாக நீங்களே வந்து பார்த்து அமுச்சு வச்சுருங்க. அது பண்ணிங்கன்னா உங்களுக்கும் மனசுக்கு திருப்தியாக இருக்கும்ல. அப்படி பண்ணிட்டாலே நான் சொல்கிற மாதிரி சூர்யா திருப்பியும் பழையபடி மாற முடியாது. நான் உண்மையை தெரிஞ்சு இப்படி நினச்சிக்கிறேன், நீங்கள் இந்த கதையெல்லாம் விட்டுருங்க. ஆனால் நீங்கள் நல்லபடியாக சூர்யா வந்து பார்த்துக்கங்க, அது போதும்ல. இது வேணால் நம்புகிற மாதிரி இருக்குமா? உங்களுக்கு ஒரு விஷயம் நீங்கள் சொல்கிறீங்க, நீங்கள் சொன்ன மொதல் விஷயத்தை நம்பலைன்னா கூட ரெண்டாவது விஷயத்த நான் நம்புகிறேன். சூர்யாவை நல்லபடியாக நான் பார்த்துக்கிறேன். அது உங்களால் மட்டும்தான் முடியும். ஏன்னா துர்கா தான் ஒளிச்சு வச்சிருக்கா. நீங்கள் கண்டுபிடிச்சா முடியும். ஏன்னா உங்கள் ஆளுங்க தான் பறந்து விரிஞ்சிருக்காங்கல்ல. சரி நான் பார்த்துக்கிறேன். டேய், நம்ம ஆளுங்களை 1000 2000 பேரை வந்து கூட்டிக்க, என்ன பண்ணியோ எது பண்ணியோ எனக்கு தெரியாது. சூர்யா எங்கே இருந்தாலும் ஏன்னா எனக்கு கூடிய சீக்கிரம் கண்டுபிடிக்கணுங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரியா நீங்கள் சொல்லிட்டீங்களே நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கு எல்லா இடத்துலையும் வந்து தேடிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு வராங்க நம்ம தாரா. வந்த உடனே வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. நான் சொல்கிறத முதல்ல கேளு அப்படின்னு சொல்லி சங்கரபாண்டி கிட்ட பேசும்போது, என்ன சிஸ்டர் நடந்திருக்கும், நீங்கள் சொல்லியிருப்பீங்க, எப்போதும் போல் அவர் நம்பியிருக்க மாட்டார், இருப்பினும் ஏதாவது சொல்லி நீங்கள் சூர்யாவை மட்டும் நல்ல விதமாக பார்த்துக்க சொல்லியிருப்பீங்க, அதுதான் நடந்திருக்குங்கிற மாதிரி பார்த்த மாதிரியே சொல்கிறாரு. இதை கேட்ட உடனே, எப்பட்றா நான் தான் சில வாட்டி புத்திசாலித்தனமாக நடந்துப்பேனே, அவங்க நல்லபடியாக ஒரு விஷயத்த சொல்லட்டும், அதுக்கப்புறம் நம்ம நம்புவோம்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அந்த பசங்க வந்து சொல்லலாங்கிற மாதிரி தான் நம்ம துர்கா கிட்ட போகிறாங்க. திடீர்னு பார்த்தா அவங்களுக்குள்ள ஒரு தயக்கம் இருக்குது. நம்ம சொல்லலாமா வேணாமான்னு தெரியலங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறப்ப சூர்யா இருக்காருல்ல, அவர் அப்படியே அந்த டயர் மேலே வந்து உட்காந்துட்டு இருக்காரு. ஒரு பக்கம் அப்படியே கேஷுவலாக வந்து கார் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்காங்க. இப்போ சூர்யா வந்து துர்கா கிட்ட எப்படி நான் தான் சூர்யாங்கிற விஷயத்த சொல்ல போகிறாங்கன்னா ரொம்ப பரபரப்பான ட்விஸ்டாக இருக்குன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். சாமியார் வேற நமக்காக பூஜை பண்ணிகிட்டு இருக்காரு. நம்மக்கிட்ட சூர்யா எப்படி எங்கே வந்து சொல்லுவார் ஒன்றும் புரியலையே. நான் தான் சூர்யாங்கிற விஷயத்த துர்கா கிட்ட நான் எப்படி சொல்ல போகிறேன், எனக்கு சுத்தமாக தெரிய மாட்டேங்குதே கடவுளே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம துர்காவோட ஹஸ்பண்ட் வந்து அப்படி தான் திங்க் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. அந்த இடத்துல எங்கெங்கேயோ தேடுறோம். ஆனால் சித்தர்கிட்ட நம்ம என்ன விளக்கத்தை வந்து சொல்லுவோம், ஒரே அதிசயமாகல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அந்த தலைவரோட அசிஸ்டண்ட் எல்லாரும் இங்கேயும் அங்கேயும் தேடிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து ஒருத்தர் வந்து சூர்யா இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சிட்டார் போல. உடனே சந்தோஷமா நம்ம ஐயாவுக்கு ஃபோன் அடித்து சொல்லுவோம்னு சொல்லிட்டு ஃபோன் அடிக்கிறாங்க. என்னல்ல கண்டுபிடிச்சியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஐயா நான் கண்டுபிடிச்சிட்டேன்யா, அந்த செல்லத்தை தூக்கிட்டு வாங்கல, நான் நல்லபடியாக வந்து சூர்யா வந்து வரவேற்கணும் என்னோட பையனுக்காக ஏன் ஸ்டைலில் அப்படின்னு அவர் வந்து சொல்லிட்டு இருக்காரு. சரியா பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கிட்டக்க போகலான்னு பார்க்குறாங்க. சாமியார் இது மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது தான் ஒரு சக்தி வளையம் வந்து போட்டிருக்காங்க. இது சுத்தமாக அவருக்கு வந்து தெரியல. உடனே அவர் வந்து கிட்ட போகிறப்ப தள்ளி தள்ளி பொத்து பொத்துன்னு உழுவுறாங்க அந்த இடத்துல. உடனே என்ன சாமியாரே இதெல்லாம் உன்னோட விளையாட்டா அப்படின்னு சொல்லும்போது, நீ என்ன நினச்சாலும் தலைகீழ நடந்தாலும் உன்னால் இங்கேருந்து சூர்யாவை கூட்டிகிட்டு போக முடியாது, அதனால் நீ இங்கேருந்து போகலாம் அப்படின்னு சொன்னோன்னே அவங்க வந்து இது எல்லாத்தையும் எப்படி சொல்கிறது புரிய வைக்கிறதுன்னு தெரிலங்கிற மாதிரி ஃபோன் அடிக்கிறாங்க. அந்த தலைவருக்கு. என்னையா திருப்பியும் வந்து ஃபோன் அடிச்சிருக்க சொல்லுங்கிற மாதிரி கேட்டோன்னே, என்னால் பார்த்துட்டேன்னு தான் சொல்ல முடியுது, கூட்டிகிட்டு வர முடியல. ஏன் என்ன ஆச்சு? நீ ஒரு ஆளாக இருந்தாலும் 10 பேரை சமாளிப்பியே, அதெல்லாம் வாஸ்தவம் தான். ஆனால் அவங்க சொன்னது எல்லாம் உண்மைதான், தாரா சொன்ன விஷயம்லாம். என்ன சொல்கிற, தாரா சொன்னதெல்லாம் உண்மையாக இருக்கா? ஆமாம், இங்கே சூர்யா இருக்காப்புல, சூர்யாக்காக பக்கத்தில் சாமியார் வந்து பூஜை பண்ணிகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே ஏகப்பட்ட விஷயம்லாம் இருக்குது, ஒரு சக்தி வளையம் மாதிரி போட்டிருக்காங்க. என்னடா அந்த அம்மா தான் படத்தில் நடக்கிற எல்லா விஷயத்தையும் வந்து பிசிறு தட்டாமல் சொன்னிச்சுன்னா நீ கூட இப்படி சொல்லிட்டு இருக்க. ஐயா இதெல்லாம் பார்க்காத வரைக்கும் நானும் அப்படி தான் நம்பினேன், இப்போ நான் என்ன சொல்கிறதுனே தெரியலையா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி இதுக்கு என்ன விடை கிடைக்கும், ஒரு நிமிஷம் இருங்கய்யா, நான் யாராவது வந்தால் ஒரு வீடியோ ஆதாரத்தை வந்து காட்டுறேன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து யோசிக்கிறாங்க. வீடியோ காலில் வரேன், நீங்களே இதை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஒரு கல்லை தூக்கி லைட்டாக வந்து சூர்யா பக்கத்தில் வந்து வைக்கிறாங்க. அது கரெக்டாக வந்து சக்தி வளையத்தில் பட்டோன்னே வெளியில் வந்து பொத்துன்னு விழுந்துருது. பார்த்தீங்களே ஐயா, இப்படி இருக்கும்போது எனக்கும் இதே தானே. என்னடா தாரா சொன்னது எல்லாம் உண்மைதானா? இப்போ நம்ம என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி வச்சுட்டு இருக்காங்க. அப்போனா முதல்ல இதுக்கு எல்லாத்துக்கும் ஐடியா கொடுத்து அவங்களுக்கே ஃபோன் அடித்து பேசுங்கன்னு அப்படியே மாயாவுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. உடனே வந்து மாயாவும் கால் வந்து அட்டன் பண்ணுறாங்க. ஏய் தலைவர் தான் பேசுகிறாரு, சரி என்ன ஏதுன்னு கேட்போம்னு சொல்லிட்டு உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க அந்த இடத்துல. சங்கரபாண்டியிலேருந்து எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்போங்கிற மாதிரி சொன்னோன்னே நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. நீங்கள் சொன்னதெல்லாம் உண்மைதான், இடத்த கண்டுபிடிச்சிட்டிங்கள அது போதும். சக்தி வளையம் இருக்கே அது உங்களுக்கு தான் பெருசு, எனக்கெல்லாம் பெருசு இல்லை. எனக்கு தெரிஞ்சவங்க அங்கே போனாங்கன்னா நிச்சயம் ஏதாவது ஒன்று பண்ணுவாங்க, நான் பார்த்துக்கிறேன், இடத்த சொல்லினீங்களே ரொம்பவே சந்தோஷங்கிற மாதிரி சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. என்ன சிஸ்டர் நம்ம இப்போ என்ன செய்ய போகிறோம் ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப இடத்த நம்மளால் கண்டே பிடிக்க முடியாது நம்ம 3 பேரால். ஆனால் அவர் இடத்த வந்து கண்டுபிடிச்சி சொல்லிட்டாரு. அங்கே ஏதாவது ஒன்று மாறி இது மாதிரி தான் விஷயம் வச்சுருப்பான்னு நமக்கு என்ன தெரியாமையாக இருக்கும். அப்படியெல்லாம் சூர்யாவை யதார்த்தமாலாம் கொடுத்துட மாட்டா நம்ம துர்கா. அதுக்காக நம்ம கொஞ்சம் அதிகமாகவே முயற்சி பண்ணி தான் ஆகணுங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம்.